Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். மகாவிஷ்ணு என்பவர் வந்து இப்போ காவல்துறையினர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது குறித்து கூடுதல் தகவலுடன் நம்முடைய வளவன் இணைந்திருக்கிறார். வணக்கம் வளவன்.
வணக்கம் ஆனந்த்.
மகாவிஷ்ணு வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதுக்கு பின்னாடி என்னென்ன நடந்துச்சு?
ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு ஃபைட் சீனுக்கான அல்லது ஒரு ட்விஸ்ட் இருக்கக்கூடிய சீனோட பரபரப்போட தான் ஏர்போர்ட்டே இருந்தது. 1:10க்கு ஃப்ளைட் வரும் அப்படின்னு நேற்றுக்கே ஒரு வீடியோ பேசி ஆஸ்திரேலியாவிலேருந்தே நானே வரேன் அப்படின்ற மாதிரிலாம் வீடியோ பேசி விட்டார். அதுவே பலரையும் எரிச்சல் படுத்துச்சுங்கிறத பார்க்குறோம். இதில் ஆக்சுவலாக ஏர்போர்ட்டில் என்ன பரபரப்பாயிடுச்சு அப்படின்னா, ஒரு பக்கம் அவருடைய ஆதரவாளர்கள் அப்படின்னு ஒரு 20 பேர் வந்து கூட்டிட்டாங்க. கேட்டால் தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகளில் இருந்து வரோம் அப்படின்னுட்டு ஒரு 25-30 பேர். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை கவர் பண்ணுறதுக்காக ப்ரெஸ்ஸு, ஆக்சுவலாக ஏர்போர்ட்டுக்கான ப்ரெஸ் மீட் அந்த பேக்குள்ளே பெரும்பாலும் யூடியூப் அலோவ் பண்ண மாட்டாங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸு அதில் உங்களுக்கு பிரிண்ட்டு இவங்களும் இருக்கிறவங்க தான் அப்படின்னும் போது சேட்டலைட்ஸ் தான் போது இவங்க கேமராமேன்ஸு இதோட எல்லாம் சேர்த்து ஒரு 50 பேர் உள்ளே போய் குவிஞ்சாச்சு. ஏன்னா நேற்றுக்கு அவர் நான் வந்து ப்ரெஸ் மீட்டு கொடுப்பேன்னு வேற சொல்லிட்டாரா, இவங்க ஒரு பக்கம் ஒரு 50 பேர், அந்த பக்கம் ஒரு 20 பேர் எங்கள் குருஜி எப்போ வருவார், குருஜி எப்போ வருவார்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது போக போலீஸ் அவங்க ஒரு டீம் ஆல்ரெடி ஒரு பெட்டாலியன் உள்ளே போயிடுச்சு. ஒரு 25லேருந்து 30 போலீஸ் வரைக்கும் அவங்க ஆல்ரெடி இவங்க எல்லாருக்கும் முன்னாடியே உள்ளே போயிட்டாங்க அப்படிங்கிறதான் நம்ம சுவாரஸ்யமாக பார்க்கணும். இப்போ என்ன அப்படின்னா எல்லாம் அந்த டைமை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏர்போர்ட்டில் அங்கே தான் பார்க்குறாங்க, எங்கே வருவார் எங்கே வருவார்னு. 1:10 ஆனதும் ஏதோ ஒரு ஃப்ளைட் வந்து இறங்குது, இறங்கி எல்லா ஆட்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. இவங்க பார்க்குறாங்க, இங்கிறது கேமராவை ஜூம் இன் பண்ணி பண்ணி நம்ம ஆட்கள் டிவி சேனல்ஸ் எல்லாம் லைவே அடிச்சாங்க. இன்றைக்கி பண்ணிட்டு பார்த்தா மகாவிஷ்ணுவை காணோம், என்ன ஆச்சு, ஒரு வேளை வரான்னு அவர் வராமல் போயிட்டாரான்னா அதுக்கப்புறம் தான் நியூஸ் தெரியுது. போலீஸ்காரர்கள், காவல்துறையினருங்க, சென்னை போலீஸ் போயிட்டு அவரை ஏர்போர்ட் அத்தாரிட்டிஸ்ட்டை பேசிட்டு இறங்கினதும் அங்கேருந்து அவர் அப்படியே விசாரிக்க அழைச்சிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் வெளியில் வருது. அழைச்சிட்டு அப்படின்னா மெயின் கேட் வழியாக வந்து அவங்கெல்லாம் ஆல்ரெடி இருக்காங்க. இது ஏற்கனவே வைரல் ஆகிடுச்சு, சோஷியல் மீடியாவிலேருந்து எல்லா மீடியாவும் வளைச்சிருவாங்க, பேச விடக்கூடாது அப்படிங்கிறதுனால பின்பக்கமாக கூப்பிட்டு போயிட்டு வேற ஆல்டர்னேட் வழியாக அவர் அங்கேருந்து போலீஸ் கைது பண்ணி விசாரணைக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்க. இது ஆக்சுவலாக கைதா விசாரணை அப்படிங்கிற குழப்பம் ஆரம்பத்திலே பலரும் எழுப்புனாங்க. முதல்ல விசாரணைக்கு அழைத்து போயிருக்கிறார்கள், தேவை ஏற்பட்டால் கைது செய்யலாம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. ஒரு ரகசிய இடத்துல வச்சு இந்த மகாவிஷ்ணு என்கிற மதுரை மகா அல்லது Paramporul மகாவிஷ்ணு குருஜி இவரை வந்து ரகசிய இடத்துல வச்சு விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. ரகசிய இடத்துல வச்சு விசாரிக்கிற அளவுக்கு அப்படின்னாங்க இது பெரிய விஷயம் அப்படின்னு பலரும் கேட்கலாம். இது ஒரு பெட்டி கேஸு, பேசினா பிடிச்சி கேஸை போடுங்க, கோர்ட்டுக்கு கொண்டு போங்க, அரெஸ்டே தேவையானலாம் பலரும் எழுப்புறாங்க. பட் இதில் என்ன அப்படின்னா பல விஷயங்கள் இப்போ இதுக்குள்ளே சேர்ந்துருக்கு. ஒரு 2-3 நாட்களாக உங்களுக்கு முழுக்க முழுக்க இந்த மகாவிஷ்ணு தான் சிக்கிட்டாப்புல. சிக்கிட்டாருங்கிறத தாண்டி அவர் தான் கண்டென்ட்டாக, அதாவது எதுவுமே இல்லாத நேரத்தில் காஞ்சு போன பூமியில் திடீர்னு பெஞ்ச மழை மாதிரி சோஷியல் மீடியாவிலேருந்து அத்தனைக்கும் மகாவிஷ்ணு சிக்கினது. ஆனால் ஆளே ரொம்ப விஷமமான குதர்க்கமான ஒரு தன்முனைப்பு, அந்த நான் தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நார்சிஸ்டிக்ல இருந்து அடுத்தவங்களை மட்டம் தட்டக்கூடிய அந்த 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 தொனியே வந்து எதிரில் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லி கொடுத்தாதான் உங்களுக்கு எல்லாம் தெரியும், உங்களுக்கு ஞானம் இருக்காங்கிற ரேஞ்சுக்கு அவர் பல வகையில் உருட்டிகிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் பேச்சு மொத்தமுமே அது ஆன்மீகமும் கிடையாது, அறிவியலும் கிடையாது, ஞானமும் கிடையாது, எல்லாம் கலந்த மாதிரி ஒரு கலவையாக இருக்குது. அது ஒரு ஓரம். இப்போ அவரை கைது பண்ணதுக்கான காரணம் அடிப்படையில் மாற்றுத்திறனாளர்கள் அவங்களுடைய பல சங்கங்களின் சார்பாக கொடுக்கப்பட்ட ஒரு புகாருங்கிறத தாண்டி, இப்போ ஒரு அரசு நிகழ்த்தக்கூடிய, அதாவது அரசு பள்ளியில் ஒரு நிகழ்ச்சிக்கு உள்ளே போயிட்டு நீங்கள் அந்த நிகழ்ச்சியில் அங்கே வந்து அரையண்டா நடந்துக்கிட்டது, அரசு ஊழியர் ஒருவரை அவமானப்படுத்துறது அவருடைய பணியிடத்தில் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. இதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூட நம்பிக்கை அதுக்கெல்லாம் கேஸ் பண்ண முடியாது. ஆனால் நேற்று அந்த ஃபவுண்டேஷனில் போய் ரைடு நடத்தியிருக்காங்க. அதில் என்ன மாதிரியான விஷயங்கள் சிக்கி இருக்குது இங்கே தமிழ்நாடு அரசினுடைய அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எக்கனாமிக் அஃபென்ஸ் விங்கோ இல்லை அதில் இருக்கக்கூடிய அந்த கிரைமை பார்க்குறவங்க அதனுடைய அது எந்த அளவுக்கு பேலன்ஸ் ஷீட் செக் ஷீட் இருக்குங்கிறத செக் பண்ணுறதுக்கான வேலைகளை ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவர் ரகசியம் எடுத்து கொண்டு போனார்னா மீடியாக்காரங்க சும்மா இருக்க மாட்டாங்கல்ல. நம்ம ஆட்கள் கடைசியாக எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், இந்த விஷயத்தை எப்போ பண்ணாங்கன்னா, ஜெயலலிதா செத்து ஓ பன்னீர்செல்வம் போய் தர்ம யுத்தம்னு ஒன்று உட்காந்தாரு தெரியுமா, என்னைய மிரட்டி பிடிங்கிட்டாங்கன்னா அப்போ தான் மீடியா ஸ்க்ரீன் அப்படியே மூணாக கோடு போட்டுருவாங்க. இந்த பக்கம் ஜெயலலிதா சமாதி, அங்கே ஓபிஎஸ் தியானம் இருப்பார், இந்த பக்கம் சசிகலா ஆதரவாளர்கள் இருப்பாங்க, அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சிஎம் ஆகணும்னு எல்லாம் கத்திக்கிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் கவர்னர் மாளிகை, கவர்னர் வராரா போறாரா யார் போவாங்கன்னு மூணா டிவியை பிரிச்சாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு பிரித்து ஒரு பக்கம் அடையாறு காவல் நிலையம், காவல் நிலைய வாசல்ல ரிப்போர்ட்டரு. நம்ம பார்த்தீங்கன்னா அடையாறு காவல் நிலையத்தில் இருக்கோம், மகாவிஷ்ணு அவங்க அழைச்சி வரலாமா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அடையாறு வரைக்கும் அவங்க கூப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா எந்த டோல்கேட் வழியாக கிராஸ் பண்ணுவாங்க, எங்கே நம்ம பார்க்க முடியும், இங்கே அழைச்சிட்டு வர்றதுக்குன்னா இதுக்கு பக்கத்து ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னு அங்கே ஒரு ரிப்போர்ட்டரு. அப்படியே இங்கிட்டு கட் பண்ணி டேக் எடுத்தோம்னா குமரன் நகர், நம்ம ஓஎம்ஆர் இருக்கு இல்லையா, அங்கே குமரன் நகர், கண்ணகி நகர், அதுக்கு அங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு அங்கே ஒரு ஆளை போட்டாங்க. அப்படியே கட் பண்ணால் சைதாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன். எல்லா இடத்துல இருந்து ரிப்போர்ட்டர்ஸ் அப்படியே அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்களாம். இங்கேயும் வரலாம் என சொல்லப்படுகிறது, இங்கே அழைத்து வரப்பட்டாரா. அவர் கிட்டத்தட்ட 2 மணி நேரமாக ஒரு ரகசிய இடத்துல வச்சு பல விஷயங்களை இன்புட்ஸாக கேட்குறாங்க அப்படிங்கிறது தான். இப்போ இதில் இன்புட்ஸ் அப்படிங்கிறது இது கைது சட்ட ரீதியாக இதில் என்னன்னா அவங்க ஆதரவாளர்கள் குமுறின ஒரு பாயிண்ட் முக்கியமானது. இது வந்து அரசு திட்டமிடலை, மகாவிஷ்ணுவா வந்து தலையை விட்டு மாட்டினதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா சனிக்கிழமை அரெஸ்ட் ஆயிருக்காங்க. சனி ஞாயிறு 2 நாளும் கோர்ட்டு இருக்காது. இன்னைக்கு ஆப்வியஸாக விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறதுனால ஆல்ரெடியே லீவு, இல்லைனாலும் சனிக்கிழமை கோர்ட் இருக்காது. சனி ஞாயிறு 2 நாள் கோர்ட் இருக்காது. நீங்கள் என்னென்னா ஒரு விசாரணை கூப்பிட்டுட்டு போறீங்கன்னா அது குறிப்பிட்ட ஹவர்ஸ் இருக்கு, அந்த 24 ஹவர்ஸ் நினைக்கிறேன். அதுக்குள்ளே நீங்கள் போய் அது வரைக்கும் விசாரணை கைதியாக வச்சுக்கிட்டு இருந்துட்டு மேஜிஸ்ட்ரேட் கிட்ட, நீதிபதி கிட்ட காட்டி அவரை ரிமாண்ட் பண்ணணும். அதாவது விசாரணை கைதியாக அவரை உள்ளே அழைச்சிட்டு போகிறதுக்கான வேலைகளை நீங்கள் தொடங்கலாம். 24 மணி நேரத்துக்குள்ளே கொண்டு போகணும், இல்லைன்னா அந்த போலீஸ் மேலே நடவடிக்கை எடுக்கலாம். இவங்க ஆப்வியஸாக ஒரு மேஜிஸ்ட்ரேட்னா வீட்டுக்கே போய் காட்டி கூட ரிமாண்ட் பண்ணுங்கன்னு வாங்கிட்டு விசாரிக்கணும். ஒரு 5 நாள் காவல், 7 நாள் காவல், இல்லை 10 நாள் காவல்னு வாங்கிக்கலாம். இந்த மேஜிஸ்ட்ரேட் ப்ராசஸ்க்கே இன்னும் இன்னைக்கு ஃபுல் டே டைம் இருக்குது. நாளைக்கு காலையிலுக்குள்ளே கூட அவங்க கொண்டு போயிடலாம்.
இரவு நேர கைதியாக அவரை லாக்கப்பில் வச்சிருக்க முடியாதுங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்தாலும் கூட அது பிரச்சனை இல்லை. அது அவங்க லீகலாக நைட்டுக்குள்ளே பேசி என்ன ஆக்சுவலாக இப்போ அவங்களுக்கு அரசுக்கு தான் பல டீட்டெயில்ஸ் தேவைப்படும். என்னன்னா முதல்ல யார் கூப்பிட்டா அரேஞ்ச் பண்ணி உன்னை கனெக்ட் பண்ணி இந்த ஸ்கூலுக்கு கூப்பிட்டு வந்து யாருங்கிறதுல இன்னும் பல கிளாரிட்டி இல்லாமல் இருக்குது. ஏன்னா ஹெட் மாஸ்டர் சொல்லிட்டாங்க எஸ்எம்சி தான் கூப்பிட்டு வந்துச்சு அப்படின்னுட்டு. எஸ்எம்சின்னு சொல்லக்கூடிய ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டியில் இருக்கக்கூடியவங்க அவர் பேசுறது எங்களுக்கு உடன்பாடு கிடையாது, அவர் இப்படிலாம் பேசுவாருங்கிறதுல நாங்கள் ஒரு பர்சன்ட் கூட அந்த கருத்தை ஏற்றுக்க முடியாது, ஸ்கூலில் அப்படி பேசக்கூடாதுன்னு அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி பள்ளியினுடைய மேலாண்மை குழுவினுடைய தலைவராக இருக்கக்கூடியவங்க, அவங்க பேர் சித்ரகலான்னு நினைக்கிறேன். அவங்க வந்து ப்ரெஸ் மீட் இன்னைக்கு கொடுத்துட்டாங்க. அசோக் நகர் பள்ளியினுடைய மேலாண்மை குழு தலைவர் அந்த பெண்மணி வந்து இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது, பள்ளி மாணவர்கள்ட்ட இப்படி பேசக்கூடாதுன்னு கூப்பிட்டதாக சொல்லப்பட்டவர்களே சொல்லிட்டாங்க. இது அடுத்த கட்டத்துக்கு போச்சுன்னா சிஇஓ லெவலுக்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். ஏன்னா சிஇஓ விட நீ பெரிய ஆளான்னு தான் அவர் கேட்குறாரு.
கேட்குறாரு. ஆமா.
ஸோ அப்போ அப்படி வரும்போது அந்த ஒரு ஆங்கிள் இருக்கா, இதெல்லாம் ஒரிஜினலாக தெரியணும்னா மகாவிஷ்ணு வாயை திறக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. மூத்த பத்திரிகையாளர் திரு SP Lakshmanan அவர்கள் கூட நேற்றைக்கு கொடுத்த ஒரு நேர்காணலில் மகாவிஷ்ணுவே இதை தெளிவுபடுத்தணும். ஏன்னா ஆளாளுக்கு ஒவ்வொரு கதை சொல்கிறாங்க, பல விதமான விஷயங்கள் இருக்குது. அந்த மகாவிஷ்ணு போய் அவங்க ஹெச்எம்கிட்ட பேசுகிற அந்த டோனே நமக்கு தெரியுது இல்லை. நான் பேசினேன்னா அது வேற மாதிரி ஆயிரும், உங்களுக்கு என்ன மாதிரி பேசணும் அப்படின்னா நீ எப்படி கேட்டாலும் அப்படிலாம் பேசுவியா, அப்போ நீ போகிற இடத்துக்கு தகுந்த மாதிரி எப்படி வேணாலும் வேஷம் போடுவீங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. முதல்ல அந்த விஷயங்களெல்லாம் கலெக்ட் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ரெண்டாவது மாற்றுத்திறனாளிகளை உச்சப்படுத்துது என்னன்னா, இதில் இப்போ இது வரைக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்க எல்லா வழக்குகளுமே அரெஸ்டே தேவைப்படாத வழக்குகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருக்குது. இது ரொம்ப சென்சேஷனலைஸ் ஆகி போகலாம். இந்த மாதிரி சோஷியல் மீடியா பரபரப்பில் பல கொந்தளிப்புகள். ஏன்னா டிஎம்கே ஐடி விங்கை தாண்டி டிஎம்கேவை ஆதரித்த பலரும் போன 2 நாட்களாக போட்டு ரிசைன் அன்பில் மகேஷ்னு ஹேஷ்டேக் ட்ரெண்டில் ஓட்டினாங்க. இது அவர்களுக்கு கிடைத்த சோஷியல் மீடியா ஒரு கவர்மெண்ட்டை நடவடிக்கை எடுக்க வச்சிருக்கு அப்படின்னு சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய அத்தனை ஹேண்டிலுக்கும் தான் நம்ம இதனுடைய அந்த பொறுப்பை கன்சர்ன் வைக்க வேண்டியிருக்கு. பட் ஒரு அரசு சோஷியல் மீடியாவில் வர எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ணலாமாங்கிறது வேற ஒரு கேள்வி. ஆனால் இப்போது இவர் தனி இடத்தில் வைத்து விசாரிக்கப்பட்டிருக்கிறார். அடுத்த கட்டத்துக்கு இவர் நகர்த்தப்படுவார். குறுகிய நாட்களில் இவ்வளவு செல்வம் சேர்க்க முடிகிறது, 6 கண்ட்ரியில் நான் வச்சிருக்கேன். ஏன்னா அவருடைய ஆதரவாளர்கள் அங்கே பொங்கினதெல்லாம் நம்மளால் அப்படி கேட்க முடியல. ஒருத்தர்லாம் நான் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன், லாங்காக ட்ராவல் பண்ணி வந்திருக்கேன், எங்கள் குருஜி எங்கே, எங்கள் குருஜிக்கு என்ன ஆச்சு, நீங்கள் திட்டமிட்டு அவரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைன்னு உள்ளே கொண்டு போயிட்டா அவருக்கு உயிருக்கு ஏதாவது உத்தரவானா அந்த அரசு பொறுப்பு இருக்குமா அப்படிங்கிற லெவலுக்கு போகிறாரு. இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஹெச் ராஜாவோட ஃப்ரெண்டாக இருக்கும் போல. ஏன்னா ஹெச் ராஜா இதை ஆதரிச்சிருக்காப்புல. அவர் என்ன சொல்கிறாரு, இது குருஜி பேசியது அவருடைய சொந்த கருத்து கிடையாது, இன்னொருத்தர் சொன்னதை தான் இவர் சொன்னார், அதனால இவர் மேலே நீங்கள் எப்படி நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு கேட்குறாரு. இதெல்லாம் காலங்காலமாக எஸ்வி சேகர்லேருந்து ஹெச் ராஜாலேருந்து அத்தனை பேரும் பேசி வைரமுத்துக்கே அந்த ஆண்டாள் சர்ச்சையான வரைக்கும் கூட நம்ம உதாரணம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, சொந்த கருத்தாக இருந்தாலும் நீங்கள் பேசுகிறீங்கன்னா நீங்கள் பொறுப்பே இருக்கணும். அது வந்துச்சு. ஏன்னா அந்த நுங்கம்பாக்கத்தில் சுவாத்தின்னு ஒருத்தவங்க கொலை செய்யப்பட்ட போது அவருடைய லவர் ஒருத்தர் இருந்தார், அவர் இஸ்லாமியர், இது வந்து மத ரீதியாக தான் கொன்னாங்கன்னு ஒரு போஸ்ட்டை கொஞ்சம் கூட கொஞ்சம் இல்லாமல் I think YG Mahendran நினைக்கிறேன், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன், our post போட்டு போலீஸ் அதுக்கு விசாரணைக்கு போகும்பொழுது ஃபார்வர்டு வந்ததை நான் தெரியாமல் போட்டுட்டேன், நான் அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேங்கிற லெவலுக்கு போய் போஸ்ட்டை டெலீட் பண்ணாங்கிறத பார்க்குறோம். மன்னிப்புங்கிற வார்த்தையை அவங்க பயன்படுத்த மாட்டாங்க, வேறு மாதிரி ஏதாவது பூசி மொழிகிருப்பாங்க. நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னுட்டு அதை டெலீட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஹெச் ராஜா இந்த மாதிரி அட்மின் போட்டாருன்னு சொல்லி ஓடினது. இப்போ இவர் சொந்த கருத்து இல்லைன்னா பேசுனதுக்கு நீங்கள் ஒத்துக்கு தான் செய்யணுங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. இதெல்லாம் அங்கே வீக்காக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்ச உடனே சமாளிக்கிறதுக்கு ஒரு ஓட்டம் தான் ஓட்டுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ இப்படியான ஒரு சூழலில் தான் இந்த கைது என்பது நடந்திருக்கிறது. இந்த கைது கைது முடிஞ்சிருச்சு, கூப்பிட்டுட்டு போயிட்டாங்க, விசாரணைங்கிறது தனி. ஆனால் இது முழுக்க முழுக்க இன்றைக்கு அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு விஷயம், திமுகவும் அதிமுகவும் அவரை உள்ள விட்டது தப்பு, அப்படி பேசியிருக்க கூடாதுங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. பள்ளி மாணவர்களை நீங்கள் இப்படி நடத்தக்கூடாது அப்படின்ற இடத்துக்கு, இன்னும் சொல்ல போனால் அதிமுக ஒருபடி மேலே போய் ஆளுநர் RN Ravi தமிழ்நாட்டை எஜுகேஷனல் சிஸ்டத்தை விமர்சிச்சதுக்கு கடுமையாக எதிர்ப்பெல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க. இதையும் KP Munusamy அவருக்கு காழ்ப்புணர்ச்சி, தமிழ்நாடு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு RN ரவிக்கு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக இப்படி பேசுகிறாங்கிற லெவலுக்கு போயிட்டார். இது ஒரு நல்ல விஷயம். இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சீமானில் தொடங்கி பாஜகல இருந்து அத்தனை பேரும் போனால் என்ன தப்பு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு, போனால் என்ன தப்புங்கிற இடத்துக்கு சீமான் வரல. பட் அந்த ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுத்தது தவறு அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு வந்திருக்காரு. உமா ஆனந்தன்லாம் போய் ஸ்கூல் முற்றுகை போராட்டங்கிற மாதிரி ஆயிருக்கு. ஸோ இது அரசியலாக அடுத்த கட்டத்துக்கு மிக நிச்சயமாக வெடித்து கிளம்ப போகிறது. ஒரு உள்ளபடியே பெரிய டிஸ்கஷனுக்கு இது வாய்ப்பாக இருக்கும்.
இப்போ இந்த கைது நடவடிக்கை அப்படிங்கிறது வந்து இப்போ இவ்வளோ விமர்சனம், இவ்வளோ சர்ச்சையான பிறகுதான் வந்து இது எடுக்கப்படுதுங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா அவரே வந்து அவரோட யூடியூப் சேனலில் போஸ்ட் பண்ணி அது 10 நாள் கழிச்சு தான் இப்போ நமக்கு வந்து இந்த சோசியல் மீடியாவில் இவ்வளோ இஷ்யூ ஆன பிறகு தான் இப்போ அரசு வந்து இதன் மேலே நடக்கக்கூடிய நடவடிக்கைங்கிற ஒரு விஷயம். இதுக்கப்புறம் தனியார் எந்த ஒரு நிகழ்ச்சியுமே வந்து அரசு பள்ளிகளில் நடத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் கூட வெளியே வர்றதை பார்க்க முடியுது.
உத்தரவு
இதுக்கப்புறம் இப்போ அரசு, இந்த அரசாங்கம் இல்லை வந்து இந்த கல்வித்துறை மேலே எழுந்திருக்கக்கூடிய இந்த விமர்சனங்களை சரி பண்ணிக்கிறதுக்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்படுதுன்னு பார்க்கணுமா, இல்லை இந்த மாதிரியான நபர்களை வந்து தடுக்கிறாங்க அப்படி நல்ல நடவடிக்கை பார்க்கலாமா?
இல்லை. இப்போ என்னன்னா சட்ட ரீதியாக அந்த கைது நிற்காதுங்கிறது தான் பிரச்சனையே. ஏன்னா இந்த பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய வழக்குகள் அதனுடைய உச்சபட்சம் இதுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா மேக்சிமம் தண்டனையே உங்களுக்கு 7 வருஷம் வரைக்கும் வரலன்னா நீங்கள் ஜெயிலில் வச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு உச்சநீதிமன்றம் பல வழக்குகளில் முன்னுதாரணமாக சொல்லியிருக்கு. இது அதிகபட்சம் ஓராண்டுலேருந்து 2 ஆண்டுகள் வரைக்கும் கூட போகுமாங்கிறது நமக்கு தெரியல. ஃபைன் கொடுத்துட்டு விடக்கூடியதாக அல்லது மன்னிப்பு கொடுத்துட்டு சில நேரங்களில் கோர்ட்டு முடிகிற வரைக்கும் இங்கேயே உட்காந்துட்டு போங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு அமைப்பில் போய் நீங்கள் ஒரு படம் கூட வந்துச்சு இல்லை, விவேக்கும் சுந்தர் சிங் இருப்பார், காந்தி மியூசியத்தில் நீங்கள் ஒரு மாதம் வேலை செய்யுங்க, இந்த மாதிரியான பனிஷ்மெண்ட் கொடுக்கக்கூடிய லெவலுக்கான விஷயம்தான் ஒன்று. ரெண்டாவது, இதுக்கு இமீடியட் அரெஸ்ட் தேவையா அப்படின்னா இல்லை. கூப்பிட்டுட்டு விசாரிச்சுட்டு அவருக்கான விஷயங்களை கேட்டுட்டு ஓன் பெயிலில் அன்னைக்கே ஸ்டேஷன் பெயிலில் அனுப்பிவிடக்கூடிய வழக்கு. ஸோ இவங்க கைது பண்ணி உள்ளே வச்சாங்கன்னா சட்ட ரீதியிலாக, ஏன்னா நீங்கள் சாதாரணமாக மகாவிஷ்ணு பரம்பொருள்ன்றதை தாண்டி இப்போ இங்கே திமுக எதிர்க்கிறது, திமுக ட்ரிகர் ஆகுதுனாலே ஆப்வியஸாக பாஜக, RSS போன்றவர்கள் இப்படிப்பட்ட ஆட்களுக்கு பேக்கில் இருக்கிறதுக்கு வருவாங்க, ஏற்கனவே அப்ரோச் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சென்சேஷனலைஸ் பண்ண வேண்டும் என்பதற்காகவே, ஏன்னா இன்னொரு நாள் சிங்கப்பூரில் ஏதோ ஈவெண்ட் இருக்கணும் போது இங்கே வராமலே கூட அவர் போயிருந்திருக்கலாம். பட் அதில் ஒரு எட்ஜி எடுக்கிறாங்கன்னும் போது அவங்களுக்கான ஒரு அரசியல் திணியாகவும் இது மாறுது. இன்னொன்று, நீங்கள் கைது பண்ணி பை சான்ஸ் சொல்ல வச்சிட்டிங்கன்னா கோர்ட்டு விடக்கூடாதுன்னு வெளியில் விட்டுருச்சு. ஆக்சுவலாக ரிமாண்டே எனக்கு மேஜிஸ்ட்ரேட் பண்ணுவாங்களாங்கிறது எனக்கு சந்தேகம் இருக்குது. ஏன்னா இது இன்னைக்கு தனி மனித சுதந்திரம் அப்படிங்கிற வகையில் பல விஷயங்களை கோர்ட்டுங்க பார்க்குது. சாட்டை துரைமுருகனே செகண்ட் டைம் கைது பண்ணும்போது ஜட்ஜு மேஜிஸ்ட்ரேட் ரிமாண்ட் பண்ண மாட்டேன்னுட்டு வெளியில் அனுப்பிச்சிட்டாங்கிறத நம்ம ஞாபகம் வைக்கணும். அப்போ அப்படி வந்தால் அது வந்து ஒரு இமேஜாக இந்த அரசுக்கு சிக்கலாக போகும். மற்றும் ஒரு அரசு நிர்வாகமே இப்படி வந்து சட்டம் தெரியாமல் நடந்து போய் கோர்ட்டில் கொட்டு வாங்கிடுச்சுங்கிற ஒரு இமேஜ் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீதித்துறை அவ்வளவு கன்சர்னாக பார்ப்பார்கள். செய்தது தவறு, அந்த தவறுக்கான விஷயங்கள், அதுக்கு மாற்று பிரச்சாரங்களை நீங்கள் முன்னெடுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு திராவிடர் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் இங்கே கே நகரில் கூட்டம் போட போறாரு, சிவன் பார்க்கு எதிர்க்க. இந்த சம்பவம் நடந்ததுனால பள்ளிகளுக்குள்ள இந்த மாதிரி நாட்களை விடக்கூடாதுன்னு ஒரு கண்டன கூட்டம் போட போறாரு அப்படிங்கிற செய்திகள் இருக்கு. இன்னும் ஒரு 2 நாள்ல இங்க கே நகரில் சிவன் பார்க் எதிர்க்க ஒரு கூட்டம் போடுறாருங்கிறாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா உமானந்தன் அவங்க போன்றவர்கள் நாளைக்கு ஒரு வேளை ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே அவங்க ஒரு கூட்டம் போடலாம், பள்ளிகளில் பிரசங்கம் பண்ணலாம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஒரு கூட்டம் போடலாம். அப்போ இதுக்குள்ளே தான் இது மாட்டோம். பள்ளிக்கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் அவங்க கம்ப்ளீட்டாக ஒரு கேக் ஆர்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. என்ஜிஓ சார்ந்த விஷயங்கள் ஸ்கூலில் இதுக்கப்புறம் நடக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் இன்னொரு விஷயம் எங்கே வருது அப்படின்னா, அரசு பள்ளிகளுடைய கட்டமைப்பை அரசு எந்த அளவுக்கு போதுமான நிதி ஒதுக்கீடு பண்ணி செய்யுதுங்கிற இடம் பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா இதே குறிப்பிட்ட அசோக் நகர் ஸ்கூலுக்கும் சைதாப்பேட்டை ஸ்கூல் கொடுத்தாருன்னு தெரியல, அசோக் நகர் ஸ்கூலுக்கு பள்ளியினுடைய வளர்ச்சி நிதியாக நான் 1 லட்ச ரூபாய் கொடுக்குறேன்னு அதே அவருடைய சேனல்லே பேசி அந்த வீடியோவிலே அந்த பாட்டும் ஃப்ரண்ட்ல இருக்குது, 1 லட்ச ரூபாய் நிதியை நான் அந்த பள்ளியினுடைய வளர்ச்சி கொடுக்குறேன்னு கொடுக்குறாங்க, காசோலையை வாங்கிக்கிறாங்கிறத பார்க்குறோம். அப்போ நீங்கள் உங்களுக்கு கட்டமைப்பு ஏற்கனவே இருக்கக்கூடியதை அடுத்த லெவலுக்கு அப்கிரேட் பண்ணுறதுக்கு அரசு போதுமான நிதியை ஒதுக்காத வரை வெளியிலேருந்து வர்றதை அங்கே இருக்கக்கூடிய ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டியோ ஸ்டாஃப்ஸோ வாங்க தான் செய்வாங்க. நீங்கள் அந்த கட்டமைப்பை வச்சுருந்தா எக்ஸ்ட்ரா ஒரு எக்ஸஸ்லாம் கொடுத்தா வாங்கணுங்கிற இடத்துக்கு அரசினுடைய அந்த அமைப்பு போகாது. அப்போ இப்படி கொடுக்குறாங்கன்னும் போது ஃபண்டு வருதுன்னு அவங்கள அலோவ் பண்ணுற இடத்துக்கு தான் அமைப்பு போகும். அப்போ நீங்கள் அமைப்பு முறையாகவே அரசு பள்ளிகளை மேம்படுத்துவதற்கு அதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த விஷயங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. இது இருந்தால் இப்படி ஒரு என்ட்ரி பாயிண்டே இல்லாமல் போகும் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி ரொம்ப முக்கியமானது. சிஸ்டமிக்காக இதை கிளியர் பண்ணணும் அப்படின்னா அன்பில் மகேஷ் என்பவர் அவர் ஒருவர், அவர் ராஜினாமா பண்ணால் போயிடுமா அப்படின்னா முதலமைச்சருக்கு ரிப்போர்ட் பண்ணக்கூடிய அமைச்சர்கள், அமைச்சர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள், இது எல்லாமே ஒரே இடத்துல சிங்க்ல இருக்கா? ஏன்னா நீங்கள் திரும்ப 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 3 வருஷம் ஆட்சி உங்களுக்கு முடிஞ்சு போச்சு, கிட்டத்தட்ட இன்னொரு 20-21 மாதம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 21 மாதமும் இன்னமும் முதலமைச்சருக்கு தெரியாமல் நடந்துருச்சுன்னு சொன்னீங்க அப்படின்னா அப்போ முதலமைச்சருக்கு தெரியாம தான் அரசு நிறுவனம் நடக்குது, முதலமைச்சரால் அதை வந்து நடத்தி ஒழுங்காக நடத்த முடியலங்கிற எண்ணத்தை நீங்களே ஆப்வியஸாக சொல்றீங்கிற ஒரு இது வருது. அப்போ 5 வருஷமும் முதலமைச்சருக்கே தெரியாம எல்லாம் நடந்தா அவர் என்ன திறமையுள்ள அல்லது ஆளுமையுள்ள முதலமைச்சருங்கிற கேள்வி எழும். அப்போ இது நீங்கள் ரொம்ப நாளைக்கு அதை சொல்லி தப்பிச்சுட்டு இருக்க முடியாதுங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. அதை கட்டுப்படுத்த வேண்டியது முக்கியம். ஏன்னா என்சிசின்னு சொல்லிட்டு வந்து ஃபேக்காக நடத்தி என்னென்ன கொடூரங்கள் எல்லாம் நடந்துச்சுங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இதை முறைப்படுத்துறதுல பெரிய பிரச்சனைகள் இருக்கிறது, சிஸ்டமிக்காகவே பிரச்சனை இருக்குது. வெளியிலேருந்து ஃபண்டை எதிர்பார்க்க நிலைக்கு அரசு பள்ளிகளை வைத்திருப்பது என்பது நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அதனுடைய தரம் போன்றவர்களை ஆளுநர் விமர்சிக்கும் போது தரம் இல்லைன்னும் போது நம்ம எந்த வகையில் முன்ன நின்று எதிர்த்து நீங்கள் வாயை மூடுங்க, உங்களால் அப்படி பேச முடியாது, இந்தியாவிலே இதுதான் பெஸ்ட்டுன்னு நம்ம தடுக்கிறோமோ, அவரை விட்டால் போய் தமிழ்நாடை டிஃபெண்ட் பண்ணுறோமோ, அதே நேரத்தில் தமிழ்நாடு அரசு இங்கே இருக்கக்கூடிய கல்வியினுடைய கட்டமைப்பு இருக்கு இல்லையா, இதை இன்னும் வலுப்படுத்தணுங்கிறதையும் நம்ம தமிழ்நாடு அரசுக்கிட்ட சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. இதில் பிஜேபி டிஎம்கே அப்படிங்கிற அந்த பாகுபாடெல்லாம் கிடையாது. நீங்கள் அதை சரி பண்ண வேண்டும். இந்த மகாவிஷ்ணு போன்ற ஆட்கள் எல்லாம் தயவு பண்ணி ட்ராக்ல வைங்க. அவங்கள மாதிரி திடீர் திடீர்னு ட்ரஸ்ட்டுகள் தோன்றுகிறது என்ன ஏதுங்கிறதே தெரியாமல் போயிருக்கு. இதெல்லாம் கவனிக்கணும். ஆனால் மேலே பிஜேபி இருக்கிறதுனால இப்படிப்பட்ட ஆட்களை அவங்க ஹிந்து ரிலீஜன் சார்ந்து போகும்போது அவங்களுக்கு அடுத்தடுத்த கட்டங்களில் பல நாடுகளை கிளை பரப்ப பேக் பண்ணுறதுக்கான வழி இருக்குங்கிறத நம்ம கூடுதலாக கவனிக்க வேண்டும். மகாவிஷ்ணுவுக்கு மட்டுமல்ல, அவரை ஆதரிக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நாம் சொல்வது, அது ஹெச்ராஜால தொடங்கி உமா ஆனந்தன்ல இருந்து நாளைக்கு ஒருவேளை மோடிஜியை கூட ட்வீட் பண்ணலாம், ஒரு இந்து மத சாமியாருக்கு தமிழ்நாட்டில் இந்து விரோத தமிழ்நாட்டில் நடந்ததை பாருங்கள் ட்வீட் கூட யாராவது சொல்லி போடலாம். அவங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியது, இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம் ஆர்டிகல் 28 அது சொல்லக்கூடியது, அரசினால் முழுமையாக ஃபண்டு கொடுக்கப்பட்டு நடத்தப்படுகிற கல்வி நிலையங்களில் எந்த விதமான மத பிரசங்கத்திற்கும் பிரச்சாரத்திற்கும் அனுமதி இல்லை. Article 28 of the Indian constitution ரொம்ப தெளிவாக சொல்லுது. இதுக்கு மேலே நீங்கள் அவர் பேசினது என்ன, இதை நீதிபோதனையாகவே இதை ரெகுலராக பண்ணணும், திருவள்ளுவரே சொல்லிட்டாரே, இந்த பேச்செல்லாம் அங்கே ஆகாது, சட்டப்படி இது குற்றம். ஆர்கனைஸ் பண்ணவங்க அத்தனை பேரின் மீதும் உள்ளபடியே நடவடிக்கை. நீங்கள் அவங்கள டிரான்ஸ்ஃபர் போடுவது என்பது ஒரு ஹெச்எம் லெவலில் மட்டும் வைக்கிறதுங்கிறது சரியானதாங்கிற கேள்வி இருக்குது. டிரான்ஸ்ஃபரை தாண்டி சஸ்பென்ஷனில் போடலான்னு சிலர் சொல்கிறாங்க. பட் அது வேறு மாதிரி ஆசிரியர் அமைப்புகள் அதை ஹேண்டில் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு ஹெட் மாஸ்டரோட நீங்கள் முடிக்கிறதுங்கிறதே சம்மந்தப்பட்டவங்களை தப்பிக்க வைக்கிறதா, அவங்கள பலியாடாக்கி அப்படிங்கிற கேள்வியிலையும் நியாயம் இருக்குது. தன்னை தானே இந்த சிஸ்டம் சரிப்படுத்திக்கணும். மகாவிஷ்ணு போன்றவர்களுக்காக மக்கள் மன்றத்தில் அம்பலப்படுத்துவதை அமைப்புகளாக, அரசுகளாக, கட்சிகளாக நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டிய தேவையும் இருக்குது.
தொடர்ந்து பள்ளிக்கல்வித்துறை மீதும் தமிழ்நாடு அரசு மீதும் வந்து இந்த மாதிரியான சர்ச்சைகளும் விமர்சனங்களும் வச்சுட்டு இருந்த நிலையில வந்து இந்த மாதிரியான சர்ச்சைகள்லாம் வந்து அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகருதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி.